ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே சமையல் முடிச்சுட்டு என்ன சமையல்னு வீடியோ போடுவேன். பட் இன்றைக்கி வந்து சமைக்கிறதையே போடலான்னு ஒரு சேஞ்சுக்கு போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன சமையல்னா பூண்டு வெங்காய வத்த குழம்பு, கத்திரிக்காய் ஃப்ரை அண்ட் தக்காளி ரசம், பருப்பு ரசம். ஃபஸ்ட்டு பூண்டு வெங்காய குழம்புக்கு ஒரு மண் சட்டியில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மண் சட்டியில் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் இந்த பூண்டு வெங்காயத்தை உரித்து வச்சதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். 3-4 நாள் ஆனாலும் வெளியே வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் ஒரு தக்காளியை மட்டும் குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு உப்பு, குழம்பு பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் அந்த குழம்பு பொடியெல்லாம் போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து கரிஞ்சிராமல் லைட்டாக பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா புளியை கரைச்சி விடலாம். இப்போ எலுமிச்சம்பழமும் புளியை வந்து இந்த மாதிரி ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் கரைச்சிட்டு ஃபுல்லாக நல்லா இப்படி பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லமும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. மூடி வச்சிடலாம். நல்லா சுண்டி கொதித்து சுண்டி வரட்டும். இங்கேப்பா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ குழம்பு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் ஃப்ரை பார்க்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலெல்லாம் தாளிச்சிட்டு பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் போடுங்க. அந்த கத்திரிக்காய் வந்து நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த வத்த குழம்புக்கும் இந்த கத்திரிக்காய் ஃப்ரைக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காயையும் போட்டு ஃபஸ்ட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை குக்கு, பாதி குக்கு ஆகட்டும் கத்திரிக்காய். அதுக்கப்புறம் தான் பொடி போடணும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காய் வேகிறதுக்குள்ளே எல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ பாதி வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகா பொடி, 2 ஸ்பூன் தனியா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு மூடிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் ஆயிரும். நாட்டு கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய் வந்து 10 நிமிஷத்தில் ஆயிரும். அதிலே நீங்கள் டேஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம் நல்ல கத்திரிக்காவா என்னன்னு சொல்லிட்டு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு நான் சாதத்து கூட சேர்ந்தே அந்த தக்காளியையும் பருப்பும் சேர்த்து வச்சுருவேன். இங்கே பாருங்கள், சாதத்து மேலேயே வச்சுருவேன் குக்கரில். ஒரு பாத்திரத்தில் புளியை கரைச்சி விட்டுட்டு அது மேலே ரசப்பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா அது கொதிக்கட்டும். ரசப்பொடியோட பச்சை வாசனை, ரசத்தோட பச்சை வாசனை எல்லாம் போய், புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் கையில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூனை வச்சு பண்ணுறேன். சூடு ஆறி இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலே நல்லா அந்த தக்காளி பிசைஞ்சே போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா இப்படி கொதிச்சு நுர பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் சைட் பை சைடு இந்த பருப்பு எடுத்தோம் இல்லையா, பருப்பை நல்லா மத்து வச்சு கடைஞ்சி இந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம், பருப்பு தண்ணியை மட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்து இப்போ நல்லா திருப்பியும் கொதிச்சு வருது. கொத்தமல்லியும் போட்டுடலாம். அப்புறம் அந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் லைட்டாக பருப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா பொங்கி வரட்டும் வெந்து. இதே மெத்தடில் பண்ணுங்கள், ரசம் வந்து சூப்பராக இருக்கும். தனியாக தக்காளியை போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் புளியை விட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இதே மாதிரி குக்கரில் வச்சு பருப்பையும் தக்காளியும் போட்டு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ரசப்பொடி ரசம். இதில் உங்களுக்கு பூண்டு வேணுன்னா கொஞ்சம் இந்த சமயத்தில் பூண்டு நல்லா தட்டி போட்டுடலாம், அது ஒரு கொதி வரணும். இப்போ ஒரு இதில் குட்டி இதில் கரண்டியில் நெய் விட்டு அதில் கடுகு ஜீரகம் மட்டும்தான் தாளிக்கணும், உளுத்தம்பருப்பு வேண்டாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு அது மேலே தாளித்து விட்டுருங்க. இந்த ரசத்தை நீங்கள் நார்மலாக ஒரு கிளாஸில் வச்சு குடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக நம்ம எல்லாத்தையும் காமிச்சிடலாம். சூடான சாதம், பூண்டு வெங்காய குழம்பு, வத்தல் குழம்பு, கத்திரிக்காய் ஃப்ரை. இது ஆல்ரெடி நான் சார்ட்ஸ் போட்டிருக்கேன். பருப்பு தக்காளி போட்டு ரசம், கெட்டி தயிர், மாம்பழம், அப்புறம் அது உருக்குன நெய், வீட்டில் காய்ச்சின நெய் தான் அது, பசு நெய். இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், இதுவும் வீட்டில் பண்ணது தான். ஸோ இதுதான் நான் டெய்லி பண்ணுற சமையல். Thanks for வாட்சிங்.